الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن الكريم والكلام المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألا بذكر الله تطمئن القلوب. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: من يحرم الرفق يحرم الخير كله، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே அனைத்து புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டும். அவனின் கருணையும் சமாதானமும் நம் உயிரினும் உயிரான நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை அடிப்பிறழாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், பரிசுத்த குடும்பத்தார்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள் மற்றும் இந்த ஜும்மா நன்னாளிலே ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவரும் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் கிருபையால் புனிதமிக்க ஜும்மாவோட நாளிலே நல்ல விஷயங்களை சொல்வதற்கும் கேட்பதற்கும் அல்லாஹு தஆலா நம்மை ஒன்று சேர்த்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் இங்கே கேட்கப்படுகின்ற விஷயத்தை நாம் வாழ்க்கையாக மாற்றுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. கடந்த வார ஜும்மாவில் நம்முடைய பிறப்பின் நோக்கம் என்ன, முஸ்லிமாக இருக்கும் நாம் முஃமினாக மாறுவதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். இன்றைய ஜும்மாவில் நாம் வீடை முழுக்க முழுக்க இஸ்லாமிய மயமாக ஆக்குவது எப்படி, அதற்காக அல்லாஹுவும் அவனது தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்னென்ன வழிமுறைகளை நமக்கு தந்துள்ளார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொள்வது அவசியம். நம் வாழ்நாளின் லட்சியம், ஒவ்வொரு தந்தைமார்களின் லட்சியம் என்ன? என் சந்ததிக்கு நான் ஒரு நல்ல வீட்டை கட்டி கொடுத்து செல்ல வேண்டும், சொந்தமாக ஒரு இடம் வாங்க வேண்டும், சொந்தமாக வீடு கட்ட வேண்டும் என்று எல்லோரும் நினைப்பார்கள். அதே போன்று வீடும் வாங்கப்பட்டு விட்டது என்றால் அந்த வீட்டில் நடக்கக்கூடிய அமல்கள் அல்லாஹ் ரசூல் சொன்னதை போன்று நடக்கிறதா, அல்லது மாற்று மதத்தின் கலாச்சாரங்கள் நம் வீட்டிற்குள்ளே புகுந்து விட்டதா என்பதை நாம் சிந்தித்து உணர வேண்டிய தருணம் இது. என் வாழ்நாள் முழுக்க அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படுவேன் என்கின்ற நோக்கத்திற்காக தான் நமக்கு முஸ்லிம் என்பதாகவே பெயர் வைக்கப்பட்டுள்ளது. முஸ்லிம் என்றால் முழுக்க முழுக்க அல்லாஹ்விடம் தன்னை ஒப்படைத்தவர்.
அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான் அல்லவா, ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, இஸ் கால லஹு ரப்புஹு அஸ்லிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, இப்ராஹிம் அவர்களே நீங்கள் கட்டுப்படுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அவர்கள் பதிலுக்கு சொன்ன வார்த்தை அஸ்லம் துலி ரப்பில் ஆலமீன், அகிலத்தின் இரட்சகனாகிய அல்லாஹ்விற்காக முழுவதும் என்னை நான் ஒப்படைத்து விட்டேன் என்பதாக சொன்னார்கள். அதிலிருந்து பிறந்த வார்த்தை தான் முஸ்லீம். நாமும் முழுக்க முழுக்க அல்லாஹ்விடம் தன்னை ஒப்படைக்க வேண்டும், அவனிடத்தில் சரணடைய வேண்டும். அவன் என்னென்ன விஷயங்களை சொல்லியிருக்கிறானோ, எதை விட்டும் நம்மை தடுத்திருக்கிறானோ என் வாழ்க்கையாக நான் மாற்ற வேண்டும். குறிப்பாக என் வீட்டிலிருந்து அதை நான் தொடங்குவது இஸ்லாத்தின் ஆக மிக முக்கியமான கடமையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஒவ்வொருவரும் நமக்கான நிம்மதி எங்கே இருக்கிறது என்பதாக தேடிக்கொண்டு செல்வோம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், உங்களுக்கான நிம்மதி எங்கே இருக்கிறது தெரியுமா? அல்லாஹு தஆலா குர்ஆனில் கூறுகின்றான், அல்லாஹு தாலா உங்களுக்கான நிம்மதியை வீடுகளிலே ஆக்கி வைத்துள்ளான். நீங்கள் வசிக்கின்ற வீட்டை நிம்மதி தரும் இடமாக ஆக்கியுள்ளான் என்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். நாம் நிம்மதியை தேடி வெளியே சென்று கொண்டிருக்கிறோம். எங்களது சுற்றுலா தலமாக அல்லது கண்காட்சிக்கு செல்கிறோம். அல்லாஹ் என் வீட்டிலே நிம்மதியை வைத்திருக்கிறான் என்றால் அந்த நிம்மதிக்கான வழிகளை நான் என் வீடுகளில் ஏற்படுத்தி விட்டேனா என்பதை நாம் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு 5 விஷயத்தை சொல்லுவார்கள். இந்த 5 விஷயமும் ஒரு மனிதன் நிம்மதிக்கான மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக இருக்கிறது. நம் வாழ்நாள் லட்சியம் என்ன? குறைந்த வயது இல்லாமல் நீண்ட வயது வரை வாழ வேண்டும் என்று நாம் ஆசைப்படும். ஒரு மனிதனின் சராசரியான ஒரு குணம் இது. நீண்ட ஆயுள் எனக்கு கொடுக்கப்பட வேண்டும். அடுத்ததாக வீடுகளில் பரக்கத்து நிறைய வேண்டும். முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை போன்று நான் வாழ வேண்டும். நாளை மறுமை நாளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நான் நட்பில் இருக்க வேண்டும். ஒரு முஸ்லிமுடைய வாழ்நாள் லட்சியம் என்பதாக இதை சொல்லலாம். இது எல்லாமே நமக்கு கிடைக்கிறது ஒரு சின்ன சின்ன அமல்கள் மூலமாக கிடைத்துவிட்டது. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அவ்சானி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி ஹம்சி ஹிசாலின். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு 5 விஷயத்தை வசியத் செய்தார்கள், உபதேசம் செய்தார்கள். அதில் முதலாவதாக அஸ்பிகில் ஒலு யஸிது ஃபி உம்ரிக, ஒழுவை சரியான முறையில் பரிபூர்ணமாக நீங்கள் செய்யுங்கள், உங்கள் ஆயுசு நீட்டிக்கப்படும், உங்களுடைய வயது அல்லாஹு தஆலா நீட்டித்து கொடுப்பான் என்பதாக சொல்கிறார்கள். வசல்லிம் அலா மன் லகைத மின் உம்மத்தி, என் உம்மத்திலிருந்து யாரை நீங்கள் சந்தித்தாலும் சலாம் கூறுங்கள். அந்த சலாமின் மூலமாக உங்களுக்கு என்ன கிடைக்கும்? தக்சுரு ஹசனாத், நன்மைகள் அதிகமாக உங்களுக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். ஒரு சலாமின் மூலமாக நன்மைகளை சம்பாதித்துக் கொண்டே இருக்கலாம். வ இதா தகல்த ஃபசல்லிம் அலா அஹ்லி பைத்திக, வீட்டில் நுழைந்தால் வீட்டில் உள்ளவருக்கு சலாம் சொன்னவாறே நீங்கள் நுழையுங்கள். அதன் மூலமாக என்ன கிடைக்கும்? யக்சுரு ஹைரன் லி அஹ்லி பைத்திக, உங்கள் வீட்டில் உள்ளவர்களுக்கு அதன் மூலமாக ஏராளமான நற்காரியங்கள் நற்பலன்கள் என்பது நிகழும். வசல்லி ஸலாத்தல் லுஹா, லுஹாவுடைய தொழுகையை நீங்கள் தொழுகுங்கள். ஃபஇன்னஹா ஸலாத்துல் அவ்வாபீன கபலக, உங்கள் முன்னால் வாழ்ந்த நல்லோர்களின் வழிமுறையாக இது இருக்கிறது. இர்ஹமி ஸகீர் வ வக்கீரில் கபீர், சிறுவர்களுக்கு நீங்கள் இரக்கம் காட்டுங்கள், பெரியவர்களுக்கு நீங்கள் கண்ணியம் செய்யுங்கள். அதன் மூலமாக தகுன் மின் ருஃபகாஇ யௌமல் கியாமா, மறுமை நாளிலே என் நண்பர்களில் ஒருவராக என் ரஃபீக்காக நீங்கள் இருப்பீர்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். சின்ன அமல்தான், ஆனால் இதில் கிடைக்கின்ற பலன் என்ன? ஆயுசு நீட்டிக்கப்படுகிறது, நன்மைகள் வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட தோழமை மறுமை நாளிலே கிடைக்கிறது. இது எல்லாவற்றிற்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டிக் கொடுப்பது ஒரு சின்ன வழிமுறை. அதிலும் குறிப்பாக வீட்டிற்கு நீங்கள் செய்ய வேண்டியது சலாம் சொல்லியவாறு நுழைய வேண்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். நம்மில் எத்தனை பேர் சலாம் சொல்லியவாறு உள்ளே நுழைகிறோம்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று முழுமையாக சொல்லும் பொழுது 30 நன்மைகள் கிடைத்து விட்டது. சொல்கின்ற நமக்கும் நன்மை. பதிலில் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது வ அலைக்கும் அஸ்ஸலாம் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று முழுமையாக சொன்னால் அவர்களுக்கும் 30 நன்மை. நாம் சலாமிலே அந்த பாகுபாடு காட்டுகின்றோமே, வெறும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்கிறோம், நன்மைகள் வெறும் 10 தான் கிடைக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்காக வேண்டி குறைவான அமல் நிறைவான நன்மைகளை நமக்கு வாங்கி தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் வீட்டிற்கு பரக்கத் வர வேண்டும் என்றால், வீட்டில் உள்ளவர்களுக்கு பரக்கத்தை அள்ளி கொடுக்க வேண்டும் என்றால் சலாமை கொண்டு வீட்டிற்குள் நுழையுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். வீட்டில் யாருக்காவது கஷ்டம், நோய் நொடி எது ஏற்பட்டாலும் சரி, இந்த ஒரு சலாமை அந்த சுன்னத்தை ஹயாத்தாக்குவதன் மூலமாக வீட்டில் உள்ள வறுமைகள் நீங்கி விடுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்து ஒரு நபர் வந்து, யா ரசூலல்லாஹ், வாழ்க்கை மிகவும் நெருக்கடியாக இருக்கிறது, வறுமை எங்களை வாட்டி வதைக்கிறது, இதற்கான தீர்வு என்ன இருக்கும் எனக்கு சொல்லுங்கள் யா ரசூலல்லாஹ் என்பதாக கேட்கிறார்கள். இதா தஹல்தல் பைத்த ஃபசல்லிம், நீங்கள் வீட்டில் நுழைகின்ற பொழுது சலாம் சொல்லுங்கள். இன்கான ஃபீஹி அஹதுன், யாராவது இருந்தால் சலாம் சொல்லுங்கள். வ இல்லம் யகுன் ஃபீஹி அஹதுன், யாருமே இல்லை அப்படி இருந்தாலும் ஃபசல்லிம் அலைக்க, உங்களுக்கு நீங்களே அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதாக சொல்லிக்கொண்டு நுழையுங்கள். ஏனென்றால் உங்கள் பதிலுக்கு, உங்கள் சலாமுக்கு யார் பதில் சொல்வார்? மலக்குமார்கள் சொல்லுவார்கள். அந்த பரக்கத்தின் காரணமாக உங்களுக்கு என்ன ஆகும்? மீண்டும் சொல்கிறார்கள், ஃபர்ஸ்ட் சலாம் சொல்லி நீங்கள் நுழையுங்கள். இரண்டாவதாக வக்ர குல் ஹுவல்லாஹு அஹத் மர்ரத்தன் வாஹிதா, ஒரே ஒரு தடவை குல் ஹுவல்லாஹு அஹத் நீங்க உள்ளே நுழைந்தவுடன் ஓதிக்கொள்ளுங்கள். அந்த சஹாபி அதே போன்று செய்கிறார்கள். அல்லாஹு தாலா என்ன செய்தான்? ஃபஅதர் அல்லாஹு தாலா அலைஹி ரிஸ்க, ஏராளமான ரிசுக்கை, வாழ்வாதாரத்தை அல்லாஹு தஆலா அவர் வீடுகளிலே சுழலச் செய்தான். அதன் பரக்கத் எந்த அளவிற்கு வெளியே சென்றதென்றால் ஹத்தா அஃபாலா அலா ஜீரானிஹி, அவர் பக்கத்து வீட்டுக்காரர் கூட செல்வத்தால் உயர்ந்து விட்டார். இவருடைய பரக்கத் பக்கத்து வீட்டார் வரைக்கும் சென்று விட்டது என்பதாக அந்த சஹாபி தன் வாழ்வில் நடந்த விஷயத்தை பதிவு செய்கிறார்கள். ஒரு சின்ன சலாம் என் வீட்டின் வறுமையை போக்குகின்றது, என் பக்கத்து வீட்டாருடைய வறுமையை போக்குகிறது. ஒரு சுன்னத்தை என் வீட்டில் ஹயாத்தாக்கினால் இதுதான் நிலைமை. ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம்முடைய பழமொழியில் அழகாக சொல்வார்கள், அஸ்-சுன்னத்து சஃபீனத்து நூஹின். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்துகளை செய்வது என்பது ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கப்பலை போன்று. ஒமன் ரகிபஹா நஜா, அந்த கப்பலில் யார் யாரெல்லாம் ஏறினார்களோ அந்த வெள்ள பிரளயத்தில் தப்பித்துக் கொண்டார்கள். அதே போன்று அந்த சுன்னத்தும், சுன்னத்தை செய்பவர்கள் எல்லா விதமான கெடுதல்களை விட்டும் தப்பித்து விடுவார். ஒமன் தஅஹர அன்ஹா, அந்த கப்பலில் ஏறாமல் யார் யாரெல்லாம் பின்தங்கினார்களோ அந்த வெள்ளத்திலே மூழ்கி இறந்தார்கள். அதே போன்றுதான் சுன்னத்தை விடுபவர் வாழ்விலே கஷ்டப்படுவார் என்பதாக அழகான ஒரு பழமொழியை ஹஸ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். என் வீடு இஸ்லாமாக மாற வேண்டும். அந்த அடிப்படையில் பரக்கத் எதுவெல்லாம் என் வீட்டிற்கு கொண்டு வரும் என்பதை நாம் சிந்தித்து உணர்வது அவசியம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நவ்விர் புயூத்தக்கும் மஸ்ததுஅத்தும், உங்களால் முடிந்தவரை வீட்டில் நீங்கள் ஒளியை ஏற்படுத்துங்கள். அந்த ஒளி எதில் இருக்கிறது? ஃபைனல் பைத்தல்லதி யுக்ரஉ ஃபீஹில் குர்ஆன், எந்த வீட்டிலே குர்ஆன் ஓதப்படுகின்றதோ எத்தசிஉ அலா அஹ்லிஹி, அந்த வீட்டாருக்கு அதன் மூலமாக விசாலத்தன்மை ஏற்படுகிறது. வயக்சுரு கைருஹு, இன்னும் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு ஏராளமான ஹைர் பரக்கத்துகள் அதிகமாக அல்லாஹு தஆலா தருகின்றான். வ தஹ்துருஹுல் மலாயிகா, நல்லது நடக்கின்ற வீட்டில் மலக்குமார்கள் ஆஜராகிறார்கள். மிகப்பெரிய ஒரு பரக்கத். ஷைத்தான் வெளியே சென்று மலக்குமார்கள் வருகிறார்கள் என்றால் அந்த வீடு அல்லாஹு தாலா பரக்கத்தை கொட்டி கொடுக்கிறான் என்பதாக அர்த்தம். அதற்காக செய்ய வேண்டிய முதல் அமல், ஆரம்பத்தில் சொன்னதை போது சலாம் சொல்லியவாறு நுழைய வேண்டும். உள்ளே சென்றவுடன் குர்ஆனை ஓத வேண்டும். வ தஹ்ஜுருஹு ஷயாத்தீன், அந்த குர்ஆனின் பரக்கத்தினால் ஷைத்தான் வெளியே ஓடி விடுவான். அதுவே மறுபக்கம் வ இன்னல் பைத்தல்லதி லா யுக்ரஉ ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் மட்டும் ஓதப்படாமல் எந்த வீடு இருக்கிறதோ யலீகு அலா அஹ்லிஹி, அந்த வீட்டாருக்கு அல்லாஹு தாலா கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை கொடுப்பான், நெருக்கடியை கொடுப்பான். வ யுகில்லு கைருஹு, இருக்கின்ற நல்லதும் போய்விடும். வ தஹ்ஜிருஹுல் மலாயிகா, மலக்குமார்கள் வெளியே சென்று விடுவார்கள். வ தஹ்லுஹு ஷயாத்தீன், வெளியே இருக்கின்ற ஒட்டுமொத்த ஷைத்தானும் வீட்டிற்குள்ளே வந்து விடுவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்க்கை வரலாற்றை எடுத்து பார்க்கிறோம். வெளியே கடைக்கு சென்றாலோ வேறு ஏதேனும் தேவைக்கு வெளியே சென்று விட்டாலோ வீட்டிற்கு வந்து விட்டால் ஒரே ஒரு ஆயத்தை கூட அவர்கள் ஓதாமல் படுக்க மாட்டார்கள். அந்த குர்ஆனின் தொடர்பு வெளியே சென்று விட்டு வீட்டிற்குள்ளே வந்தால் இருக்கும். குறைந்தது ஒரு குலு அல்லாஹ் அஹது, குல் அஊது பிரப்பின் நாஸ். வெளியே நாம் யார் யாரையே சந்திப்போம், என்னென்ன பேச்சுக்களோ பேசியிருப்போம். அந்த பேச்சோடு அந்த முசீபத்தோடு நாம் வீட்டிற்குள்ளே நுழைந்தால் அந்த முசீபத் என்னோடு சேர்ந்து வீட்டிற்குள் வந்துவிடும்.
அப்ப நான் வீட்டிற்குள்ளே வந்து பேசுகின்ற முதல் பேச்சு எதுவாக இருக்க வேண்டும்? குர்ஆன் வசனமாக இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே நுழைந்தார்கள் என்றால் மிஸ்வாக் செய்தவாறு நுழைவார்கள் என்பதாகவும் நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். அப்ப இது போன்ற சுன்னத்துகளை என் வீட்டில் நான் பயன்படுத்துகின்ற பொழுது அந்த வீடு முழுக்க முழுக்க பரக்கத் புரிந்த வீடாக மாறிவிடுகிறது. இரண்டாவதாக பரக்கத்தை எடுத்து வரக்கூடிய அமல், நீங்கள் ஃபர்லான தொழுகைகளை பள்ளிவாசல்களிலும் சுன்னத்து வித்ரு போன்ற தொழுகைகளை உங்கள் வீடுகளிலும் ஆக்கிக் கொள்ளுங்கள். அதன் மூலமாக என்ன கிடைக்கும்? அம்ம ஸலாத்தர் ரஜுலி ஃபி பைத்திஹி ததவ்வுஅன், உபரியான தொழுகைகளை எவர் வீடுகளிலே தொழுது கொள்கிறாரோ அது மூலமாக ஃபனூருன், வீட்டிற்கு ஒளி கிடைக்கிறது. ஃபனவ்விர் பைத்தக மஸ்ததஅத, உங்களால் முடிந்தவரை சுன்னத்தான உபரியான தொழுகைகளை வீட்டில் தொழுது கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே நாம் நம்முடைய அமல்களை இப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும். பள்ளிவாசலில் ஃபர்லையும் வீடுகளிலே நாம் சுன்னத்தான நடைமுறைகளான மேலே சொன்ன விஷயங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று உபரியான தொழுகைகளை நாம் வீட்டில் ஆக்கிக் கொண்டால் அந்த வீடு ஒளிமயமான வீடாக மாறிவிடுகிறது. மூன்றாவதாக நாம் செய்ய வேண்டிய ஒரு அமல், உள்ளே இருக்கின்ற சமயத்தில் பொதுவாக தடை, குறிப்பாக வீட்டில் இருக்கும் பொழுது யாரும் யாரை பற்றியும் புறம் பேசவே கூடாது. அந்த புறத்தின் மூலமாக என்ன ஆகிறது? அல்லாஹ் அவர் மீது உள்ள பொறுப்பை கலட்டிக் கொள்கிறான் என்பதாக ஹதீஸில் வருகிறது. அதுவே புறம் பேசாமல் இருந்தால் அவருக்கான பாதுகாப்பை அல்லாஹு தாலா தன் பொறுப்பில் எடுத்துக் கொள்கிறான். பெருமானாரின் வார்த்தையில் நாம் சொல்வதானால், ஒமன் ஜலச ஃபீ பைத்திஹி லம் யக்தப் அஹதன், வீட்டில் இருக்கின்ற பொழுது யாரும் யாரை பற்றியும் புறம் பேசாமல் ஒருவர் இருக்கிறார். அப்படி இருக்கின்ற பொழுது கான லாமினன் அலல்லாஹி அஸ்ஸ வஜல், அல்லாஹ் அவரை பாதுகாப்பதாக தான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். யாரை பற்றியும் பேசக்கூடாது. இது வீட்டிற்கான பரக்கத்தை எடுத்து வரக்கூடிய மூன்றாவது அமல். நான்காவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், உம்மு ஹானி ரலியல்லாஹு அன்ஹா கேட்பார்கள், உம்மு ஹானி அவர்களே, வீட்டில் பரக்கத் இருப்பதை போன்று தெரியவில்லையே, யா ரசூலல்லாஹ் என்ன சொல்கிறீர்கள், என் வீட்டிற்கு பரக்கத் இல்லையா? அப்ப பரக்கத்தை கொண்டு வருவதற்கு என்ன வழி என்பதாக கேட்கிறார்கள். உம்மு ஹானி ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், ஒமா தாக்க, அது என்ன யா ரசூலல்லாஹ்? கால ஷாத்துன், ஆடை வளருங்கள். ஆட்டை வளர்ப்பதன் மூலமாக வீட்டிற்கு பரக்கத் வந்து சேருகிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இதுவெல்லாம் நம் வீட்டை பரக்கத் பொருந்திய வீடாக மாற்றுவதற்கான முக்கியமான சில அமல்கள். அடுத்ததாக நாம் எதிர்பாராத விதத்தில் நாம் செய்கின்ற சின்ன விஷயத்தின் காரணமாக நம்மிடம் இருக்கின்ற பரக்கத் வெளியே சென்று விடுகிறது. ஒரு சின்ன விஷயம்தான் ஹதீஸில் வருகிறது, மை யுஹ்ரிமுர் ரிஃப்க, எவருக்கு அந்த மென்மை குணம் என்பது இல்லையோ, மென்மை குணம் எவருக்கு இல்லையோ, யுஹ்ரிமுல் கைர குல்லஹு, அவரிடத்தில் இருக்கின்ற எல்லா நல்லவைகளும் தடுக்கப்பட்டுவிடும்.
எவர் நளினத்தோடு நடந்து கொள்ளவில்லையோ எல்லா நல்ல அமல்களும் அந்த கடுகடுப்பின் காரணமாக வெளியே சென்றுவிடும் என்பதாக சொல்கிறார்கள். ஒரு ஹதீஸில் இப்படியும் வருகிறது, அல்லாஹு தஆலா ஒரு வீட்டை விரும்புகிறான் என்றால் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு முதலில் நளினத்தை மனதில் போடுவான். அன்பாக பழகுவார்கள் எல்லோரிடத்திலும். வீட்டில் பிரச்சனைகள் நடந்தாலும் சுமூகமான முறையில் அதை அவர்கள் கையாளுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபஇன்னல்லாஹ இதா அராத அஹ்ல பைத்தின் ஹைரா, குடும்பத்தினருக்கு ஏதேனும் நல்லதை அல்லாஹு தஆலா நாட வேண்டும் என்று நாடிவிட்டால் அதுஹல அலைஹிமுர் ரிஃப்க, முதலில் அவர்களுக்கு நளின தன்மத்தை போட்டு விடுவான். பெருமானார் அப்படிதான் ஒரு நாள் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டில் இருக்கிறார்கள், சஹாபாக்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டிலிருந்து ஒரு உணவு பாத்திரம் வருகிறது, உணவோடு உணவு பாத்திரம் வருகிறது. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த பணியாளரிடம் அந்த தட்டை தட்டி விட்டு கீழே உடைத்து விடுகிறார்கள். மிகப்பெரிய ஒரு சப்தம், தட்டு உடைந்த சப்தம். இதுவெல்லாம் நடப்பது எங்கே? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னிலையிலும் அங்கே வந்திருந்த சஹாபாக்களின் முன்னிலையிலும். நாம் நம் நண்பர்களோடு பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது வீட்டில் ஏதேனும் தொந்தரவு தரும்படியான சப்தங்கள் கேட்டால் எப்படி கத்தியிருப்போம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அழகிய முறையில் அதை கையாண்டார்கள். சொன்னார்கள், காரத் உம்முக்கும், உங்கள் தாய்க்கு ரோஷம் வந்துவிட்டது. அவர்கள் வீட்டில் இருக்கின்ற பொழுது வேறொரு மனைவி வீட்டிலிருந்து உணவு வருவதை அவர்கள் விரும்பவில்லை போல என்பதாக நளினமான முறையில் பேசி வேற பாத்திரத்தை அந்த பணியாளரிடம் கொடுத்து அனுப்பினார்கள். கோபத்தை அந்த இடத்தில் வெளிப்படுத்தவில்லை. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் கேட்பார்கள், ஆயிஷா, நான் உன்னோடு வாழ்ந்த வாழ்க்கை எப்படி இருந்தது? சொல்வார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், நெய்யிலே பேரிச்சம்பழத்தை போட்டதை போன்று இருந்தது, அவ்வளவு இனிமையான வாழ்க்கை. யா ரசூலல்லாஹ், நான் உங்களோடு வாழ்ந்தேனே, அந்த வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்கிறது? சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பாலிலே நெய்யை ஊற்றியதை போன்று இருந்தது, அவ்வளவு நறுமணமிக்க வாழ்க்கையாக இருந்தது உங்களோடு என்பதாக சொல்வார்கள். இதுதான் ஒரு கணவன் மனைவிக்கான புரிதல். சில சமயங்களில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றிய வருகிறது, அவர்கள் இரண்டு விதமாக சத்தியம் செய்வார்கள். முதலாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவன் மீது சத்தியமாக, சில சமயங்களில் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவன் மீது சத்தியமாக. இப்படி அவர்கள் சத்தியம் செய்யும் விதம் மாறுபடும். சில சமயங்களில் விளையாட்டு போக்கில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஆயிஷா நீ கோபப்பட்ட அப்படின்னா நான் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவேன். எப்படி யா ரசூலல்லாஹ், நீங்க என் மீது அன்பு காட்டினீங்க என்றால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவன் மீது சத்தியமாக என்பதாக நீங்க பயன்படுத்துவீங்க. அதுவே என் மீது கோபம் ஏதாவது மனஸ்தாபம் ஏற்படும் வகையாக நீங்க எதாவது செஞ்சீங்க அப்படின்னா, நான் செஞ்சிட்டேன் அப்படின்னா நீங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மீது சத்தியமாக என்பதாக செய்வீங்க. சொன்ன ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், யா ரசூலல்லாஹ் உங்கள் மீது நான் கோபப்படுவேனா, அது ஏதோ பேச்சு வழக்கில் வந்திருக்கும் என்பதாக சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். இப்படி அழகிய முறையில் கணவன் மனைவியின் புரிதல் வீட்டில் இருக்க வேண்டும். எந்த ஒரு விதத்திலும் பிள்ளைகளுக்கு முன்பாக சண்டைகளை கணவன் மனைவி போடவே கூடாது. பெருமானார் தர்பியத்துடைய உச்சகட்டமாக சொல்கின்ற வார்த்தை இது, அல்லிக்கு சௌத்த ஹைஃப் யராவு அஹ்லுல் பைத்.
வீட்டில் உள்ளவர்கள் தர்பியத்தோடு வாழ வேண்டும் என்றால் வீட்டில் நீங்கள் ஒரு சாட்டையை தொங்க விடுங்கள் என்பதாக சொன்னார்கள். எந்த ஒரு இடத்திலுமே அடியுங்கள் என்றோ மிரட்டுங்கள் என்றோ சொல்லவில்லை. குடும்பம் தர்பியத்தாக வேண்டும் என்றால் சாட்டையை தொங்க விடுங்கள் அல்லது கம்பை தொங்க விடுங்கள். அது பார்த்து பயந்து பிள்ளைகள் வளர வேண்டும். அடிப்பிலே இறங்கிவிடக்கூடாது. மனைவியும் அதே போன்றுதான் கணவனின் அன்பினால் மாற வேண்டும். சில ஹதீசுகளில் இப்படி வருகிறது, அல்லாஹு தாலா அந்த பெண்ணுக்கு ரஹ்மத் செய்வானாக துவா செய்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இரவில் தூங்கி கண் விழித்து கணவனையும் எழுப்பி விடுகிறார்கள் தொழுகைக்காக. கணவன் எந்திரிக்கவில்லையா, முகத்திலே தண்ணீர் தெளித்து எழுப்பி விடுகிறார்கள். இப்படிப்பட்ட மனைவிக்கு அல்லாஹு தாலா ரஹ்மத் புரிவானாக. அதே மறுபக்கத்தில் அதே போன்று கணவன் தூங்கி இரவில் எழுந்து வணங்குகிறார், எந்திரிக்காத தன்னுடைய மனைவிக்கு முகத்திலே தண்ணீரை தெளித்து விட்டு எழுப்பி விடுகிறார். அப்படிப்பட்ட கணவனுக்கும் அல்லாஹு தாலா ரஹ்மத் செய்வானாக என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இதுதான் வீட்டிலே பரக்கத்தை நாம் கொண்டு வருவதற்கான வழி. நளினத்தை பேண வேண்டும் குடும்பத்தார்களோடு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ ரஃபீகுன் யுஹிப்பு ரிஃப்க. அல்லாஹ் மென்மையானவன், நளினமானவன், அதையே தன்னுடைய இபாதுகளிடம் அடியார்களிடம் இருக்க வேண்டும் என்பதாக விரும்புவான். வ யுஅதி அலர் ரிஃப்க மாலா யுஅதி அலல் அன்ஃப். கடுகடுப்பு தன்மையோடு எவர் இருக்கிறாரோ அப்படிப்பட்ட நபருக்கு அல்லாஹு தாலா நிறைய ஹைர் பரக்கத்துகளை தடுத்து விடுவான். யாருக்கு அல்லாஹு தஆலா நல்லினத்தன்மையை கொடுத்திருக்கிறானோ, மென்மையாக மக்களிடம் பழகுகிறார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு ஏராளமான ஹைர் பரக்கத்துகளை அல்லாஹு தஆலா கொண்டு வருவான். அதன் மூலமாக சுற்றி உள்ளவர்களும் பயன்பெறுவார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். நம் வாழ்நாள் எதிரி, நம்முடைய அமலை தடுக்கக்கூடிய ஒருவன் என்றால் அது ஷைத்தான் தான். நம்ம ஒரு சின்ன அமல் செய்தாலும் கண்டிப்பாக அது ஷைத்தானோட ஈடுபாடு என்பது இருக்கும். ஹஸ்ரத் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லுவாங்க, ஷைத்தான் மனிதர்களை ஒருபோதும் அமல் செய்யாதன்னு தடுக்க மாட்டான், கொஞ்ச நேரம் கழிச்சு செய்ய என்பதாக மனசுல முதல்ல போடுவான். தொழுகைக்கு பாங்கு சொல்லப்பட்டு விடும், கிளம்பலான்னு தோணும், இக்காம சொல்லும் போது போகலாம் என்பதாக மனசுல ஒரு எண்ணம் வரும். இது ஷைத்தான் போடுகின்ற தூண்டுதல். தொழுகவே வேணாம் என்பதாக யாருக்கும் தோணாது, எந்த ஒரு முஸ்லீமுக்கும் தோணாது. ஷைத்தான் அதை மாறுபட்ட விதத்திலே மனிதர்கள் மனதிலே போடுவான். இறுதியாக தொழுகையை தவற வைத்து விடுவான். ஒரு வார்த்தையில் இப்படியும் சொல்கிறார்கள், அவன் மனிதர்களுக்கு ஒரு நல்லதை செய்து 99 கெடுதிகளை அதன் மூலமாக நாடுவான். இன்ன ஷைத்தான் ஃபதஹ லிஇபாதி திஸ்அத்தன் வ திஸ்ஈன பாபன், 99 நல்ல வாசல்களை திறந்துவிட்டு அதன் மூலமாக யுரீது பிஹா ஹைர் யுரீது பிஹா ஷர், அதன் மூலமாக ஒரே ஒரு கதவை, ஒரே ஒரு பாவை கெட்ட விதமாக நாடுவான். அதன் மூலமாக எல்லா அமல்களும் அவனை விட்டும் சென்றுவிடும் என்பதாக ஹசன் பசரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அப்ப அப்படிப்பட்ட ஷைத்தானை நாம் முதலில் துன்புறுத்த வேண்டும் என்றால் ஒரே ஒரு அமல் செய்ய வேண்டும். இரண்டு ஷைத்தான் பேசிக் கொள்கிறார்கள். ஒருவன் நன்றாக கொளுத்து நல்ல ஆடைகளை அணிந்து தலை சீவியவாறு வருகின்றான். இந்த ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
இன்னொரு ஷைத்தான் மெலிந்த உடலோடு ஆடை கிழிந்தவனாக தலை பரட்டை தலையாக இருவரும் பேசிக் கொள்கிறார்கள். அப்ப அந்த கொளுத்த ஷைத்தான் அந்த மெலிசாக இருக்கின்ற ஷைத்தானை பார்த்து கேட்கின்றான், உன்னுடைய நிலைமை எப்படி இருக்கிறது? மாலக்க, உனக்கு என்ன ஆச்சு? மாலி மின்ஹு ஷைஉன், உன்கிட்ட எந்த விதமான ஆரோக்கியமும் தெரியவில்லையே என்பதாக அந்த ஷைத்தான் கேட்கிறான். அதற்கு இந்த மெலிதாக இருக்கின்ற ஷைத்தான் சொல்றான், நான் ஒரு முஸ்லீம் கூட இருக்கிறேன். அந்த முஸ்லீம் என்ன பண்றாருன்னா, இதா தகல பைத்தஹு தக்கரஸ்மல்லா, வீட்டிற்குள் நுழைந்தால் பிஸ்மில்லா சொல்லி நுழைகிறார். வதா ஷரிப தக்கரல்லா, குடித்தால் அல்லாஹு தாலாவை பிஸ்மில்லா சொல்லியவாறு அவர் குடிக்கிறார். வைதா அகல தக்கரல்லா, அவர் சாப்பிடுகின்ற பொழுதும் அல்லாஹு தாலாவை நினைவு கூறுகிறார். அதனால் எனக்கு எதுவுமே கிடைக்காமல் போய்விடுகிறது. உன்னுடைய நிலைமை என்ன என்பதாக அந்த ஷைத்தான் மீண்டும் கேட்கிறார். அந்த கொளுத்த ஷைத்தான் சொன்னான், லா கின்னி குன்து மஅல் காஃபிர், நான் முஸ்லிம் அல்லாத நபரிடம் இருக்கின்றேன். அவர் அகல மஅஹு வ அஷ்ரபு மஅஹு, அவர் பிஸ்மில்லா சொல்வது கிடையாது. எனவே அவரோடு நான் சாப்பிடுகின்றேன், அவரோடு நான் குடிக்கின்றேன், அவர் செய்கின்ற எல்லா வேலைகளும் எல்லா அமல்களும் எனக்கும் கிடைத்து விடுகிறது என்பதாக சொல்கிறான் ஷைத்தான். சிந்தி பார்க்க வேண்டும். நாம் ஒரு சுன்னத்தை விடுவதன் மூலமாக ஷைத்தான் சந்தோஷமாக நம் கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறான். நான் சுன்னத்தை ஹயாத்தாக்குவதன் மூலமாக என் வீடுகளில் ஷைத்தான் அந்த இடத்திலே துன்புறுத்தப்படுகின்றான். ஷைத்தான் இப்படி சொல்வானாம், எந்த வீடு இஸ்லாமியமயமாக மாறிவிட்டதோ, லா மபீத்த லக்கும் வலா அஷா, உங்களுக்கு தங்குவதற்கு இங்கே இடம் கிடையாது, சாப்பாடும் கிடையாது, வாருங்கள் வெளியே சென்று விடலாம் என்பதாக ஒரு ஷைத்தான் மறு ஷைத்தானை அழைத்துக் கொண்டு வெளியே செல்கிறான் என்பதாக நம்ம ஹதீஸ்களின் வாயிலாக பார்க்கிறோம். இந்த அளவிற்கு நம் வீடை இஸ்லாமிய மயமாக மாற்ற வேண்டும். அதுதான் நம்முடைய முக்கிய நோக்கமே. நம் பிறப்பின் நோக்கம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும். அதற்கான ஒரு துணை சாதனம் தான் உலகமும் உலகத்தில் உள்ள வியாபாரம், படிப்பு எல்லாமே. அது எதுவும் அல்லாஹ்வையும் அவனது ரசூலையும் ஒருபோதும் மறக்கடித்து விடக்கூடாது. அதில் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் சொன்னதின்படியும் கேட்டதின்படியும் அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.